இந்திய ஒன்றிய அரசு, பாஜக அரசு ஆட்சி பொறுப்பேற்பதற்கு முன்பிருந்தே பாரதிய ஜனதா கட்சியும் ஆர் எஸ் எஸ் முன்வைத்த முழக்கங்களை இப்போது நடைமுறைப்படுத்தி வருகிறது. காங்கிரஸ் இல்லாத பாரதம், கம்யூனிஸ்டுகள் இல்லாத பாரதம், தமிழ்நாட்டுக்கு வந்தால் கழகங்கள் இல்லாத தமிழ்நாடு என்று அவர்கள் பேசி வருவதை, எழுதி வருவதை நாம் அறிவோம். தேர்தல் களத்திலே காங்கிரஸ் கட்சி அவர்களுக்கு பெரிய சவாலாக இருக்கிறது. கருத்தியல் களத்தில் கம்யூனிஸ்டுகள், தேர்தலில் பங்கேற்கிற கம்யூனிஸ்டுகள், தேர்தல் பாதை வேண்டாம் என்று மக்களோடு களத்தில் நிற்கிற கம்யூனிஸ்டுகள் எல்லோரும் அவர்களின் பார்வையில் ஒன்றுதான், கருத்தியல் பகை. ஆகவே ஒட்டுமொத்தமாக கம்யூனிஸ்டுகள் இல்லாத பாரதம், அது ஆர் எஸ் எஸ் கொள்கை நிலைப்பாடுகளில் ஒன்று. அந்த அடிப்படையில் தான் அவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள் என்பதை நாம் அறிவோம். அதிலே ஒரு நடவடிக்கை தான் மத்திய இந்திய பகுதிகள் என்று சொல்லப்படக்கூடிய சென்ட்ரல் இந்தியா பிராவின்சஸ், சத்தீஸ்கர் மட்டுமல்ல, அதை ஒட்டியுள்ள மாநிலங்கள் ஜார்க்கண்ட், ஒடிசா, மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா வரையில் ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, இவையெல்லாம் அவர்கள் ரெட் காரிடார் என்று சொல்லுகிறார்கள். கம்யூனிஸ்டுகள் பரவி இருக்கக்கூடிய வெஸ்ட் பெங்கால் உட்பட கம்யூனிஸ்டுகள் பரவி இருக்கக்கூடிய நிலப்பரப்பு அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத மார்க்சியம், லெனினியம், மாவோயிசம் என்கிற கொள்கைகள் பரவி வருகிற மாநிலங்கள். தேர்தல் அரசியலில் ஈடுபடுகிற கம்யூனிஸ்ட் கட்சிகளை தாண்டி தேர்தல் அரசியல் வேண்டாம் என்று மக்களோடு நின்று போராடி கொண்டிருக்கிற மாவோயிஸ்டுகளை இன்றைக்கு தனிமைப்படுத்தி அவர்களை அழித்தொழிக்கும் நடவடிக்கையில் பாசிச ஒன்றிய அரசு தீவிரமாக களமிறங்கியிருக்கிறது. ஆகவே இது ஒரு தொடர் நடவடிக்கையாக அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். அதற்கான பின்னணி காரணங்களை தலைவர்கள் இங்கே எடுத்துரைத்தார்கள். குறிப்பாக சத்தீஸ்கர் மற்றும் ஜார்க்கண்ட் ஆகிய மாநிலங்களில் இயற்கை வளங்களின் மீது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பார்வை இருக்கிறது, குறி இருக்கிறது. அதற்காக ஏற்கனவே பல ஒப்பந்தங்களை மக்களோடு அவர்கள் போட்டிருக்கிறார்கள். ஆனாலும் அவற்றை அவர்களால் நடைமுறைப்படுத்த முடியவில்லை. பழங்குடி மக்களின் போராட்டங்கள் நாளுக்கு நாள் வலுக்கின்றன. கார்பரேட் நிறுவனங்களை உள்ளே அனுமதிக்க மாட்டோம் என்று எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். பன்னாட்டு நிறுவனங்களை எதிர்க்கிறார்கள். பழங்குடி மக்களுக்கு இந்த எதிர்ப்புக்கான களத்தில் உற்ற துணையாக இருப்பவர்கள் மாவோயிஸ்டுகள் என்பதை அவர்கள் நன்கு அறிவார்கள். மாவோயிஸ்டுகளை அழித்தால்தான் பழங்குடி மக்களை ஒடுக்க முடியும், அவர்களை அந்த நிலப்பரப்பிலிருந்து முற்றாக வெளியேற்ற முடியும் என்று நம்புகிற இந்த பாசிச பாஜக அரசு வெளிப்படையாக அறிவித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள் நக்சலிசம் இல்லாத இந்தியாவை, மாவோயிஸ்டுகள் இல்லாத இந்தியாவை உருவாக்கி காட்டுவோம் என்று அறிவித்து இந்த ஆபரேஷன் காகர் என்கிற நடவடிக்கையை, ராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். CPI எம்எல் Maoist அதனுடைய பொதுச் செயலாளர் தோழர் கேசவராவ் என்கிற பசவராஜ் அண்மையிலே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவரோடு எண்ணற்ற பல முக்கிய பொறுப்பாளர்கள் அழித்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மட்டுமின்றி பன்னாட்டு நிறுவனங்களின் சுரண்டலை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிற பழங்குடி மக்களும் பெண்கள் உட்பட நூற்றுக்கணக்கானவர்கள் அழித்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். நாராயண்பூர் பகுதி, பஸ்தர் பகுதி என்று குறிப்பாக அந்த பகுதிகளில் இந்த இனப்படுகொலை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அயல் நாட்டின் மீது படையெடுப்பது போல் படையெடுத்து சென்றிருக்கிறார்கள். லட்சக்கணக்கான துருப்புகளை இறக்கியிருக்கிறார்கள். அதாவது படை வீரர்களை, துணை ராணுவம், ராணுவம், படை வீரர்களை இறக்கியிருக்கிறார்கள். இருநூறுக்கு மேற்பட்ட ராணுவ முகாம்களை அமைத்திருக்கிறார்கள், மிலிட்டரி கேம்ப்ஸ்.
ஆளில்லாத ட்ரோன்கள் வானத்திலே பறந்து செல்லுகிற ட்ரோன் கேமரா நாம் பார்க்கிறோம் அல்லவா, அந்த மாதிரி வெடிமருந்து நிரப்பிய அல்லது வெடிகுண்டுகள், ஷெல்கள் போன்றவற்றை தாங்கிய ட்ரோன்களை அனுப்பி கண்காணிப்பு செய்து அந்த மலைப்பகுதியில் தாக்குதலை நடத்தி படுகொலையை அரங்கேற்றி வருகிறார்கள். வழக்கம் போல என்கவுண்டர் என்கிறார்கள். இது என்கவுண்டர் என்று சொல்லுவதற்கு இடமே இல்லை. மாவோயிஸ்டுகள் ஏற்கனவே நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று பலமுறை வெளிப்படையாக அதிகாரபூர்வமாக அறிவித்து விட்டார்கள். ஆனால் இவர்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இல்லை. உள்நாட்டில் பூர்வீக குடிகளின் மீது, அவர்களுக்கு துணையாக இருக்கிற மாவோயிஸ்டுகள் மீது சட்டத்துக்கு புறம்பான நடவடிக்கையை மிக கடுமையாக ஈடுபட்டு அழித்தொழிப்பு நடவடிக்கையை அரங்கேற்றி வருகிறது மோடி அரசு. மாவோயிஸ்டுகளின் கருத்தியலில் குறிப்பாக அழித்தொழிப்பு நடவடிக்கை என்கிற அனிகிலேஷன், அதில் எமக்கு உடன்பாடு இல்லை என்றும், ஆயுதம் தாங்கிய அவர்களின் நம்பிக்கை, ஆயுதம் தாங்கிய போராட்டம் என்கிற நம்பிக்கை, அதன் மீதும் எமக்கு உடன்பாடு இல்லை என்று இடதுசாரி இயக்கங்கள் வெளிப்படையாக அறிவித்தாலும் அவர்கள் மீதான ஒடுக்குமுறையை வேடிக்கை பார்க்க முடியாது. அது சட்டப்படியானதல்ல, அது முறைப்படியானதல்ல. அதிலே மாவோயிஸ்டுகள் மட்டுமின்றி பொதுமக்களும் கொடூரமாக படுகொலை செய்யப்படுகிறார்கள். எனவே இந்த ஆபரேசன் காகர் என்று சொல்லப்படுகிற இராணுவ நடவடிக்கையை, ஒடுக்குமுறையை, படுகொலையை உடனே கைவிட வேண்டும் என்பது நம்முடைய முதன்மையான கோரிக்கை. அதன் பிறகு அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். படுகொலை செய்யப்பட்டவர்களின் உடல்களை அவரவர் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்க வேண்டும். Maoist தலைவர்கள் மட்டுமின்றி அங்கே சமூக ஆர்வலர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள், மக்களுக்கு துணையாக நின்று களமாடி வருகிறார்கள். அத்தகைய ஜனநாயக சக்திகளோடும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். அவருடைய முக்கியமான கோரிக்கை, இயற்கை வளங்களின் மீது நடத்தப்படுகிற தாக்குதலை நிறுத்த வேண்டும். கனிம வளங்களை குறிவைத்து நகர்த்துகிற காய்கள் பழங்குடி மக்களுக்கான வாழ்வாதாரங்களை அழித்து வைத்துவிடும். எனவே அந்த வாழ்வாதாரங்களை பாதுகாக்க வேண்டும் என்பது அடுத்த முக்கியமான கோரிக்கை. பேச்சுவார்த்தை நடத்துவது இவர்களுக்கு என்ன சிக்கல்? மாவோயிஸ்டுகள் மக்கள் விரோதிகள் அல்ல. அவர்களின் நம்பிக்கையில் நமக்கு மாறுபட்ட கருத்து இருக்கலாம். ஆயுதம் தாங்கிய புரட்சி என்பதிலே நமக்கு மாறுபட்ட கருத்து இருக்கலாம். ஆனால் அவர்கள் மக்களுக்கானவர்கள். அவர்கள் மக்கள் விரோதிகள் அல்ல, தேச விரோதிகள் அல்ல. ஒன்றுபட்ட இந்தியாவில் ஒரு புரட்சிகர ஜனநாயகத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பது அவர்களின் நோக்கம். தேர்தல் பாதையில் நம்பிக்கை இல்லை. ஆகவே தேர்தலில் நாங்கள் பங்கேற்கவில்லை, நாடாளுமன்ற ஜனநாயகத்தை நாங்கள் ஏற்கவில்லை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த நாடு பிளவுபட வேண்டும் என்று பேசவில்லை. இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிரானவர்கள் இல்லை, இந்திய மக்களின் ஒற்றுமைக்கு எதிரானவர்கள் இல்லை. ஆகவே அவர்கள் எப்படி மக்கள் விரோதிகளாகிவிட முடியும்? அவர்கள் எப்படி தேச விரோதிகளாகிவிட முடியும்? அவர்களை அழித்தொழிக்க வேண்டும் என்பது எந்த வகையிலே ஏற்புடையதாக இருக்க முடியும், நியாயப்படுத்த முடியும்? பேச்சுவார்த்தைக்கு தயார் என்கிற போது அவர்களிடம் இந்த கோரிக்கையை வைக்கலாம் அரசு. ஆயுதங்களை கீழே போடுங்கள், உங்கள் கோரிக்கைகளை நாங்கள் நிறைவேற்றுகிறோம், உங்கள் வாழ்வாதாரங்களை நாங்கள் பாதுகாக்கிறோம், பழங்குடி மக்களின் வாழ்வாதார உரிமைகள் தானே உங்களுக்கு முதன்மையானவை, அந்த வாழ்வாதார உரிமைகளை பாதுகாக்கும் பொறுப்பு எங்களுக்கும் இருக்கிறது என்று ஏன் இந்த அரசு உண்மையிலேயே ஒரு ஜனநாயக அரசாக இருந்தால் ஏன் சொல்லக்கூடாது? ஆனால் அவர்கள் புரட்சிகர சிந்தனை உள்ளவர்களே, ஜனநாயக சிந்தனை உள்ளவர்களே அழித்தொழிக்க வேண்டும் என்பதை ஒரு நிலைப்பாடாக கொண்டிருக்கிறார்கள், கொள்கை நிலைப்பாடாக கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் Maoist என்று தன்னை அறிவித்துக் கொள்ளாத பல சிந்தனையாளர்களை கௌரி லங்கேஷ், நரேந்திர பால் நரேந்திர தபோல்கார் போன்ற எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள் பேராசிரியர் கல்புர்கி, இவர்களெல்லாம் எந்த Maoist இயக்கத்தில் இருந்தார்கள்? எந்த காடுகளில் பதுங்கியிருந்தார்கள்? எங்கே ஆயுத பயிற்சி பெற்றார்கள்? அவர்கள் இல்லத்தில் ஏதேனும் ஆயுதங்களை பதுக்கி வைத்திருந்தார்களா? ஏன் அவர்களை இவர்கள் வீடு தேடி சென்று படுகொலை செய்தார்கள்? ஏனென்றால் அவர்கள் சனாதனத்தை தோலுரிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங் பரிவார்களின் முகத்திரையை கிழிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். புரட்சிகர சிந்தனையை, மார்க்சியத்தை, லெனினியத்தை, மாவோயிசத்தை மக்களிடையே பரப்பக்கூடிய ஆற்றலாளர்களாக இருக்கிறார்கள். இதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சத்தீஸ்கர் காடுகளிலே பதுங்கியிருப்பவர்கள் ஆயுதம் தாங்கியிருக்கிறார்கள். எனவே அதை சொல்லி நீங்கள் வேட்டையாடுகிறீர்கள். நரேந்திர தபோல்கர் கையில் என்ன ஆயுதம் இருந்தது? கௌரி லங்கேஷ் கையில் என்ன ஆயுதம் இருந்தது? அவர்கள் எங்கே போய் பயிற்சி பெற்று வந்தார்கள்? எந்த இடத்திலே வெடிமருந்து வீசினார்கள்? வெடி குண்டுகளை வீசினார்கள்? தோழர்களே, சங் பரிவார்களால் புரட்சிகர அரசியலை ஏற்றுக்கொள்ள முடியாது. சனாதன சமூக கட்டமைப்பை, அதன் அடிப்படையை மாற்றி அமைக்க வேண்டும் என்று பேசுவதையே அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவேதான் அவர்கள் அரசமைப்பு சட்டத்தையே எதிராக பார்க்கிறார்கள். இந்திய அரசமைப்பு சட்டத்தை அவர்கள் எதிராக பார்க்கிறார்கள் என்பதுதான் நாம் உணர வேண்டிய உண்மை. காங்கிரஸை அவர்கள் எதிர்த்தாலும், கம்யூனிஸ்டுகளை எதிர்த்தாலும், திராவிட கட்சிகளை எதிர்த்தாலும் உண்மையில் அவர்கள் அரசமைப்பு சட்டத்தைத்தான் முற்றாக அழித்து வைக்க வேண்டும் என்று செயல் திட்டம் தீட்டி செயல்பட்டு வருகிறார்கள். நாம் அரசமைப்பு சட்டத்தை நம்புவதால் இந்த ஆபரேசன் காகர் கூடாது என்கிறோம். அவர்கள் அரசமைப்பு சட்டத்தை ஒரு பொருட்டாக மதிக்காததால் அவர்களின் நடவடிக்கை சரி என்று முன்னோக்கி போய்கொண்டே இருக்கிறார்கள். அரசமைப்பு சட்டம் மாற்று கருத்துக்களுக்கு சுதந்திரம் அளிக்கிறது, எதிர்கருத்துக்களுக்கு சுதந்திரம் தருகிறது. மக்களிடையே எந்த கருத்தையும் பரப்பலாம் என்கிற பரப்புரை உரிமையை தருகிறது. மூட நம்பிக்கைகளை பரப்புவதற்கும் அரசமைப்பு சட்டம் அனுமதிக்கிறது. பொய் புராண கதைகளை பேசுவதற்கும் அரசமைப்பு சட்டம், பில்லி சூனியம் போன்றவற்றை பேசுவதற்கும் அரசமைப்பு சட்டம் சுதந்திரத்தை தருகிறது. இது தனி மனித உரிமை, அவர்களின் நம்பிக்கை, அந்த நம்பிக்கையில் அரசு தலையிடக்கூடாது என்பதுதான் செக்குலரிசம்.
அந்த மதச்சார்பின்மையின் மீது அவர்களுக்கு உடன்பாடு இல்லை. அதுதான் பிரச்சனை. தேர்தல் அரசியலை தாண்டி மதச்சார்பின்மைக்காக அனைத்து இழப்புகளையும் தாங்கிக் கொண்டு களத்தில் இருப்பவர்கள் இடதுசாரிகள் என்பது நாடறிந்த உண்மை. எந்த சூழலிலும் அந்த நிலைப்பாட்டில் சமரசம் செய்து கொள்ளாதவர்கள் இடதுசாரிகள். வரும்போது அண்ணன் முத்தரசன் அவர்கள் பேசிக்கொண்டே வந்தார். அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லை என்று சொல்வார்கள். அப்படி நாம் எப்படி சொல்ல முடியும்? பாஜக நம்முடைய நிரந்தர எதிரி, அதை நாம் சொல்லித்தானே ஆக வேண்டும் என்று சொன்னார். அதைத்தான் விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் களத்தில் நின்று கொண்டு எந்த காலத்திலும் பிஜேபியோடு நாங்கள் உறவு வைத்துக் கொள்ள மாட்டோம், பிஜேபி இருக்கிற அணியில் உறவு வைத்துக் கொள்ள மாட்டோம் என்று சொல்லுகிறோம். ஏனென்றால் மதச்சார்பின்மையின் மீது நமக்கு இருக்கிற உடன்பாடுதான், புரிதல் தான், நம்பிக்கைதான். அந்த மதச்சார்பின்மையை உடல் உயிர் மூச்சு கோட்பாடாக கொண்டிருக்கிற அரசமைப்பு சட்டத்தின் மீது நாம் கொண்டிருக்கிற மதிப்பு தான் அதற்கு காரணம். ஆனால் அவர்களுக்கு மதச்சார்பின்மையை தகர்க்க வேண்டும் என்பதுதான் முதன்மையான நிலைப்பாடு. ஆகவே அவர்களால் இடதுசாரிகளை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தேர்தல் களத்தில் நிற்கிற இடதுசாரிகளாக இருந்தாலும், ஆயுதம் தாங்கிய புரட்சியை நம்புகிற இடதுசாரிகளாக இருந்தாலும் அவர்களை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள சங் பரிவார்களால் முடியாது. இந்த அடிப்படையை புரிந்து கொண்டுதான் இந்தியா முழுவதும் இடதுசாரி ஜனநாயக சக்திகள் ஓரணியில் திரள வேண்டும் என்கிற வேட்கையை நாம் வெளிப்படுத்துகிறோம். விடுதலை சிறுத்தைகள் அந்த புரிதலோடு தான் இந்த களத்தில் கம்யூனிஸ்ட் கட்சிகளோடு கைகோர்த்து நாங்கள் இருக்கிறோம். அடுத்த கட்டமாக நாம் இதை நோக்கி இன்னும் வேகமாக முன்னோக்கி நகர வேண்டியிருக்கிறது. இந்த அடையாள ஆர்ப்பாட்டம் போதாது, அவர்களை அம்பலப்படுத்த வேண்டும். இந்த ஆபரேசன் காகர் என்பது எந்த வகையிலும் நியாயப்படுத்த முடியாத ஒரு நடவடிக்கை. நக்சல்பாரிகள் மக்கள் விரோதிகள் அல்ல, நக்சல்பாரிகள் மக்களின் தோழர்கள் தான். நக்சல்பாரிகள் மீது ஒரு வெறுப்பு அரசியலை இங்கே அவர்கள் தொடர்ந்து விதைக்க பார்க்கிறார்கள். அவர்கள் உழைக்கும் மக்களுக்கு, பாட்டாளி வர்க்கத்திற்கு துணை வைக்கக்கூடியவர்கள். ஆயுதம் ஏந்திருப்பதால் உங்களுக்கு அவர்கள் மீது வெறுப்பு இருக்கலாம். ஆனால் அவர்கள் கைகளில் ஏந்திருக்கிற ஆயுதம்தான் பழங்குடி மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது, பட்டியல் சமூகத்தினருக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. பட்டியல் சமூகத்தினருக்கும் பழங்குடி மக்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கிறவர்களை நீங்கள் அழித்தொழிக்கிறீர்கள் என்றால் அதை எப்படி எங்களால் அமைதியாக வேடிக்கை பார்க்க முடியும்?
அந்த கருத்திலே உடன்பாடு உண்டா இல்லையா என்பது வேறு, அந்த நடைமுறையிலே உடன்பாடு உண்டா இல்லையா என்பது வேறு. அது மாவோயிஸ்டுகளோடு நாங்கள் பேசிக்கொள்ள வேண்டிய கருத்து, உரையாடல் நடத்த வேண்டிய ஒரு களம் அது. ஆனால் அவர்கள் மக்களுக்காகத்தான் களத்தில் நிற்கிறார்கள் என்பதிலே எங்களுக்கு எல்முனையும் ஐயமில்லை. அதை ஒருபோதும் நாங்கள் மாற்றிக்கொள்ளவும் மாட்டோம். மக்களுக்காக நிற்கிறார்கள், மக்களுக்காக போராடுகிறார்கள், மக்களுக்காக காடுகளில் பதுங்கி வாழ்கிறார்கள், மக்களுக்காக தியாகம் செய்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை அழித்தொழிக்கும் இந்த ஆபரேசன் காகர் என்ற நடவடிக்கையை இந்திய ஒன்றிய அரசு உடனடியாக கைவிட வேண்டும். போராடி கொண்டிருக்கிற அந்த போராளிகளோடு, முக்கியமான அமைப்புகளின் தலைவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்பதை மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.